குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தை, கிருஷ்ணகிரி மாவட்டம். வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலேயே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9:30 மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடைபெறும். வளர்ப்பு கன்றுங்க, பெரிய மாடுங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தைக்கு வந்து அதிக அளவில் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அடுத்த வாரம் வந்து பொங்கல் வந்து வரப்போகுது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து அதிக அளவில் வந்து இருக்கும்னு நினைக்கிற மாடுங்க. ஸோ அப்படியே வந்து என்ன விலை போகுது, எந்த மாதிரிலாம் வந்திருக்கு அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ டைம் ஒதுக்கி பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோஸ் வந்துருக்கும். ஸோ அப்படியே உள்ளே போயிட்டு விலை நிலவரம் வந்து கேட்டு தெரிஞ்சுப்போமாங்க. ஸோ புதுசாக வந்து பார்த்தோம்னா மறக்காமல் ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தா ஃபேஸ்புக் வந்து ஃபாலோ பண்ணிக்க, அதே யூடியூப்பில் வந்து பார்த்துருந்தாலும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அப்படியே வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே வந்து உள்ளே போயிட்டு பார்ப்போம் வாங்க. உள்ள நிறைய இருக்குது பாருங்கள் வளர்ப்பு கன்றுங்க.
ನಗಿತಾನೆ.
என்ன பல்லு வச்சிருக்கணும்?
இல்லை, பல்லு வைக்கணும்.
இன்னும் பல்லு இல்லை. எந்த ஊர்?
கிளம்பாங்க.
கிளம்பங்கலம். ஸோ இன்னும் பல்லு போடாத காலை தான் கிளம்பங்கலம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
55 சொன்னேன்.
55. ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா இல்லை
இல்லை இல்லை, பட்டிக்காட்டில் வாங்கிட்டு வந்தேன்.
பட்டிக்காட்டில்? ஓகே, இது ஒன்று தான் இருக்கா இல்லை
அது ஒன்று இருக்குது.
அதுமா?
ஏன்னா
ஓகே.
மொபைல் வச்சிருந்தா
அது பல்லு போட்டுச்சா இல்லை?
ரெண்டு பல்லு.
அது ரெண்டு பல்லு தான். ஸோ அது பாய்ச்சல் இருக்குது, ரெண்டு பல்லு.
என்ன பண்ணுறது? ரெண்டு பல்லு தான். காட்டாத.
காளைக்கண்ணு அப்படியே வந்து எவ்வளோ சொல்கிறாங்க அப்படியே கேட்டு பார்ப்போம். எத்தனை கொண்டாந்து எந்த வாரம் கொடுத்துட்டீங்களா?
5 கொண்டு வந்தேன். ஆ, கொடுத்துட்டேன்.
லாஸ்ட்டாக ஒன்று இருக்குது.
ஆ, ஒன்று
எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா இது?
30 ரூபா சொன்னேன்.
30 ரூபா. எத்தனை மாதம் கண்ணு இருக்கும்?
ஒரு 6 மாதம் கண்டு.
6 மாதம். எந்த ஊருது?
சூளகிரி.
சூளகிரி. ஸோ ஒரு 6 மாதம் கன்று தான் காளைக்கண்ணு. ஸோ சொல்லியிருக்காங்க, இதை பேச பண்ண பண்ண வாங்கலாம். இந்த வாரம் வந்து அதிக அளவுலேயே வந்திருக்குங்க. மாடுங்களும் சரி கன்றுங்களும் சரி, பார்த்தா தெரியும் நிறைய வந்திருக்குங்க. ஸோ பொட்டக்கண்ணு தான் நல்லா இருக்குது. கேட்டு பார்ப்போம் இது எப்படி சொல்கிறாங்கன்னு. எவ்வளோ சொல்லியிருக்கு ப்ரோ இது? 28.5. கிளம்புங்களா?
ಇದೇನಿಲ್ಲ, ಇರ್ಸಿಸ್ಬೋತಯ್ಯಪ್ಪ.
எவ்வளோ சொல்லியிருக்கேண்ணா இது?
43. ஜோடி ஜோடி.
ஒன்றா ரெண்டா ஜோடியாக 43.
ஆ,
ஓகே. எத்தனை கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
நாலு தான்.
4 தானா? ஓகே. ஏன் விற்கலையா ஒன்றும்? வியாபாரம் இல்லையா?
இன்னும் விற்கலப்பா.
வியாபாரம் இல்லையா? எப்படி இருக்குது?
வியாபாரம் இல்லை, டவுனு.
டவுனு தான் இருக்குது.
ஏ லட்சுமா.
ಎಲ್ಕೋಬೇಕು ಇನ್ನ.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ப்ரோ? இது
இதா 27.
27. அது 27 27.
அது அவ்வளோதான்.
ஸோ ஒவ்வொரு கன்றுமே வந்து 27,000 27,000 சொல்லியிருக்காங்க. இந்த வாரமெல்லாம் அதிகமாகவே இருக்குது கன்று மாடுங்க. ஸோ எல்லாமே ஃபுல்லாகவே வந்துருந்துச்சுங்க. முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணுறேன். எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா இது? ஹாய், இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இதா
ஆ அதுதான்
30,000.
30,000. அது
அது 25 சொல்கிறேன்.
25. ஸோ அது வந்து 25, இது வந்து 30,000 சொல்லியிருக்காங்க. இல்லை இங்கே வந்து ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது, ரெண்டு பல்ல தான் போட்டுருக்கு. ஜோடி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. ரெண்டுமே ரெண்டு பல்ல தானா? ரெண்டு பல்ல தான் போட்டுருக்கு. எவ்வளோ சொன்னீங்க ஜோடி?
7 சொல்கிற 90.
90. ஓகே. எந்த ஊருது?
இது வட்டம்பல்.
வியாபாரிகளா இல்லை சொந்த இடம்? நம்மளே சொந்த இடம் தான். ஸோ விவசாயி தான் கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு ரெண்டு பல்லு. ஆ எல்லாம் வந்து ஜோடி கன்றுங்க. எடுத்து எடுத்து. இதே மாதிரி இருந்தும் இங்கே ஒரு சிங்கிள் காலை அருமையாக இருக்குது. ஒரே ஒரு காலை தான் சிங்கிளாக இருக்குது. இது சிங்கிளாக தான் இருந்ததுதானா?
சிங்கிள் தான்.
சிங்கிளாக. எந்த ஊருது?
டேம்.
டேம் தான். ஓகே. ஸோ சிங்கிள் காலை நல்லா வளர்த்துருக்காங்க, பார்த்தாலே தெரியும். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ఎంత చెప్తావనా
1.20 சொல்கிறோம்.
అన్నా?
பேர் கேட்குறேன்.
ఏళ్ళు சொன்னா
1.20. ஆ பெரிய சொல்கிறேன்.
1,20,000 சொல்லியிருக்காரு சிங்கிள் காலை. ஃபுல்லாக கவர் பண்ண முடிய மாட்டேது, ஏதோ கூட்டம் கொஞ்சம் இதாகவே இருக்குது. இது நல்லா பெரிய எருது தான், வண்டி காலை எருது, நல்லா சூப்பராக இருக்குது.
எந்த ஊருதுன்னா?
தருமபுரி.
தருமபுரி. எல்லாம் வண்டி ஏறுது தான்.
ஆ, வண்டி இருக்கு.
கடை போட்டுச்சா இல்லை?
இப்போதான் கடை முளைக்குது.
கடை முளை புது கடை. ஓகே ஓகே. எப்படி இருக்குது பொங்கல் சந்தை?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா ஓகே இருக்கா? நல்லா இருக்கா? கேட்குறாங்களா விலைக்கே இல்லை எப்படி இருக்குது?
கேட்குறாங்க கேட்குறாங்க, நல்லா கேட்குறாங்க.
கேட்குறாங்க. சரி சரி சரி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது ஜோடி?
1.85.
1.85 சொல்லியிருக்கீங்க. ஒரு ஜோடி தான் கொண்டு வந்தீங்க எந்த வாரம்?
ஒரே இன்னொரு வச்சு அடிக்குது.
இன்னொரு ஜோடி, ரெண்டு ஜோடி கொண்டு வந்திருக்கீங்க. சரி சரி. உங்கள் பேர்?
என் பேர் தண்டபாணி.
ஓகே. பாய்ச்சல் இருக்குது, இன்னும் பல்லு போடலை. காலக்கண்ணு
எது?
இல்லை ஜோடி கன்று தான். எவ்வளோ சொல்கிறான்னு தெரியல. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி?
55 சொல்கிறோம்.
55? எந்த ஊர் நம்மளது?
ஆ, வியாபன் பெல்லு.
எந்த ஊர் நீங்கள்? வேப்பனப்பள்ளி. ஸோ 55 ஜோடியாக சொல்லியிருக்காங்க. எதை பேசுவாங்களாம் என்ன பண்ண. இந்த மாட்டோட கன்று தான் இது. கேட்டு பார்ப்போம் எவ்வளோ சொல்கிறாரு. ஆடு கன்று பாரு. காளைக்கண்ணா இல்லை பொட்டக்கண்ணா?
போய் போட்டுக்கங்க.
பொட்டக்கண்ணா. எவ்வளோ சொன்னீங்க மாடு கண்ணு?
மாடு என்ன 45,000 சொன்னான்.
45.
ஏப்பா, இந்த மாடு எவ்வளோப்பா? குட்டி மாடா?
எதுண்ணா?
ஸோ கன்று மாடு 45 சொல்கிறாரு. பேசி வாங்கலாம்.
நல்லா இருக்கு கண்ணு, சுறுசுறுப்பாக.
ஐயா தூரமாக போடியாப்பா, தூரமாக போடியாப்பா.
உதையும் இருக்கு.
பக்கம் போடியா.
கேட்குறாங்க போல்.
ஓ முடியா சொல்கிறேன் முடியா.
இவ்வளோ ஜெட்ட கண்ணு இது பாரு, சின்ன கண்ணு ஜெட்டே இது கண்ணு சொல்ற வேலையை சொல்லி விட்டு கொடு. அவ்வளோ எங்க விற்கும் தலைவர்? இது சின்ன கண்ணு குடி தலைவர், ஜெட்டு கண்ணு குடி தெரியல, பாதை தெரியல, சின்ன கண்ணு.
17,000 விற்குமா? நீயே சொல்லு.
ஆ
நீ வாங்கிட்டு வந்த குஷியை ஓட்டுனா பிடிச்சது அது வேற விஷயம்.
4 ரூபாய் அவ்வளோதான் முடியா இல்ல.
விடு விடு போட்டு.
ஏய், முன்னாடி போனாலே உதைக்குது.
நாட்டி தலைவர் ஜெட்டு இவ்வளோ கீது இது
சேல்ஸ் ஆகிடும். இந்த கன்று ஓரளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்குது.
நாட்டி கிராசு, நாட்டி கிராசு இது.
எவ்வளோயா சொல்லியா?
45 சொல்றேன்.
ஏ சொல்லியா கிட்ட கிட்ட சொல்லியா?
என்ன போ பாரு, நீயே பிடிச்சின்னு போ, பிடிச்சின்னு போ.
கவுரு விடு பார்க்கலாம். கிட்ட சொல்லு. ஒரே வேலையா, ஒரே வேலையா 48,000 45,000 எவ்வளோ சொல்லு?
ஓ நீ கேளப்பா, அவர் கேட்கணீரா.
நாங்கள் தான் கேட்குறோம், சொல்லு. நீ எவ்வளோ சொல்லு?
கேளு.
அதான்
ஒரு 1000 கம்மி கொடு.
எவ்வளோ?
44 கொடு, 44 கொடு.
ஆ உள்ள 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 சொல்லியா?
மாடு பாரு, அவர் ஓட்டு பாருன்னு போ, ஓட்டு போமா, நீயே பிடிச்சின்னு.
ஏன்னா
உள்ள சொல்றது, உள்ள சொல்லு. இல்லண்ணா
மானா சொல்லு. அவங்களும் வாங்கின்னு போய் வளர்க்கணும். யா சொல்லியா?
கன்று மாடு இதுதான் கேட்டிருக்காங்க.
பாரு,
44 சொல்லியிருக்காங்க வேலை.
நீயே பிடிச்சின்னு போ.
நீ கேட்டா
மாடு மட்டுமா இல்லை கண்ணு மாடு ரெண்டும் சேர்த்து என்னன்னு தெரியல.
ஒன்னும் தப்பு இல்லை. மாடு
44,000 சொல்றாங்க. எவ்வளோக்கு வேணும் உங்களுக்கு?
போ.
44,000 சொல்ற. அப்படி எவ்வளோக்கு வேணும்?
இல்லை கண்ணு மாடு எவ்வளோ சொல்லியிருக்கேண்ணா?
65.
65. காலகண்ணா?
கலக்கரை
எந்த ஊருது?
ஒகேனக்கல் நாட்ராப்பாளையம்.
ஒகேனக்கல். இல்லை கண்ணுக்கு போயிட்டு எவ்வளோ கிடைக்கும் பால்? கண்ணுக்கு போயிட்டு எவ்வளோ கிடைக்குமா பால்?
பால் 2 லிட்ரு வரும்.
2 லிட்டர் வரும். ஓகே ஓகே. ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
2 லிட்ரு வரும். சாயந்தரம் 1 லிட்ரு வரும்.
சாயந்தரம் ஒன்று வரும். சரி.
எல்லாம் வந்து வளர்ப்பு கன்றுங்க இந்த சைடு பார்க்குறது ஃபுல்லாகவே.
பாரு, நல்லா போருக்குது வாயா.
போருக்குதுடா.
போவார பாரு, அப்படி பாரு, பண்டிகை அப்படியே
ம் வா சொல்லப்பா, கேளப்பா கேளப்பா. ஆ சொல்லியா?
எகிர்படுத்தத பாவா, கால் மேல எகிர்த்தத பாவா.
ஆ ಅವ್ನು ಎಗಿರ್ಲಿ ಪರವಾಗಿಲ್ಲ, ನಾವ್ ಎಗಿರ್ಲಿ.
புடா பாவா, நான் அப்படியே வீடியோ அப்படியே பாவா.
ಹಾ ನಮ್ದು ಎಗಿರ್ಲಿ.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா?
23 சொல்கிறேண்ணா.
23. உடனே பிடிச்சிருக்கீங்க போல. இல்லை விற்றுட்டீங்களா? இல்லை கொண்டு வரல?
இல்லை, என்ன கொடுக்கல.
எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்?
6.
6. வண்டிக்காலை எந்த ஊருதுன்னு தெரியல. எந்த ஊருதுன்னா?
காமந்தொட்டி.
காமாந்தொட்டி.
ஆ
அது கொஞ்சம் இறக்குங்க, மூஞ்சி தேட்டும்.
ஆ ஆ
அதை கொஞ்சம் எடுங்க, மூஞ்சி தேட்டாது இறக்குங்கண்ணா.
ஆ
ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க போல சந்தைக்கு.
ஆ ரொம்ப நாள் டெய்லி வரேன், நீ தான் ஆள் வரல நம்மக்கிட்ட.
தெரியல, இப்போ தான் பார்க்குறேன், இன்றைக்கி தான் பார்க்குறேன்.
ஆ இப்போ தான் எனக்கு தான் பார்க்குறேன் அண்ணா.
சரி சரி, எத்தனை கொண்டாந்தீங்க?
ஆ ஆ ஒரே ஜோடி தான் கொண்டு வந்தேன்.
ஒரே ஜோடி தான் கொண்டாந்தீங்களா? ஓகே, வண்டி காலை.
ஆ வண்டி கால்.
ஓகே ஓகே.
ஆ
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
1.85.
1.85 சொல்லியிருக்கீங்க. எவ்வளோ வரைக்கும் கேட்குறாங்க?
ஆ சொல்லு. 1.52 கேட்குறாங்க.
1.52 கேட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஓகே, நாம வியாபாரி தான்.
ஆ வியாபாரி தான்.
ஓகே ஓகே. நீங்கள் எந்த ஊர்?
காமந்தொட்டி.
காமந்தொட்டி. சரி சரி. உங்கள் பேர்?
ராஜப்பா.
ராஜப்பா. சரிங்க.
கேட்டாங்களா அங்கேயே வியாபாரத்தை முடிக்க மாட்டாங்க.
எல்லாம் எப்படி இருக்குண்ணா இந்த வாரம் சந்தா எப்படி இருக்கு?
வணக்கம்மா சத்யா. எங்கப்பா? இல்லைப்பா, சப்புன்னு தான் கிடக்கும் சந்தை.
வா, பொங்கல் சந்தா கூட இருக்குதுன்றீங்களா?
ஆமாம், ஒன்றும் விறுவிறுப்பு இல்லை.
ஆ ஆ.
ஆ
எல்லாம் எத்தனை கொண்டாந்து இந்த வாரம்?
அதெல்லாம் இதான் ரெண்டும் ஒன்றும் கொண்டாந்து தம்பியா, அதுக்கே இழுக்க மாட்டேந்து,
சொல்லுங்க
அப்படியே இருக்கு.
இழுக்க மாட்டேந்து.
ஆஹா.
ஆமாம்,
பொங்கல் சந்தைலாம் சரி, எல்லா சந்தையும் அப்படி தான் இருக்குன்றீங்களா?
விலைய சொல்லி இப்படி
எல்லா சந்தையும் பொங்கலுன்னா அவ்வளோதான் இருக்குது, நிதானம்.
அவ்வளோதான் இருக்குது. சரி. ஆஹா. இப்போ இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க கண்ணு இது?
இந்த கண்ணுக்குட்டியா 27 சொன்னோம்.
ஆ 27 சொல்லியிருக்கேன். உடனே கேட்கல.
ஆஹா,
சரி சரி.
ஏதோ முன்ன பணம் வந்தால் கொடுக்குறதா?
எந்த ஒரு நம்மளது?
பாலக்கோடு.
பாலக்கூர்.
பாலா விடு,
சரி சரி. உங்கள் பேர்?
என் பேர் மாதன்.
ஓகே. அதான் இது எந்த ஊருதுன்னா?
பாலா விடுங்க, பாலா விடு.
பாலக்கூடா. Okay okay. எல்லாம் என்ன ஒரு 1.5 வருஷம் ஆகுமா? இல்லை 1.5 வருஷம் ஆகும்.
ஆ இல்லை, ஒரு 1.5 வருஷம் ஆகும், 3.5 வருஷம் ஆகும்.
ஓகே. சரி சரி. காலாக்கண்ணு ஆ சிங்கிளாக தான் இருந்ததா?
31 சொன்னேன், ஏதோ அனுசரிச்சு கொடுக்கலாம். ஆமாம்மா. இல்லை மாடு ஒன்று இருக்குதுங்க, பண்டிகை மாடு.
பண்டை மாடு ஒன்று இருக்கா?
ஆ பண்டிகை மாடு அதில் வர வண்டியில் கேளுண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
31 கொண்டா, 31 கொண்டா.
31.
கேளுண்ணா, எப்படி வச்சுக்கிறேன், எவ்வளோ வச்சுக்கிறேன் கேளு. ஓட்டி பாரு மாடு கொடுத்தாங்களா? இதை
பல்லு வச்சுக்கிறா பாரு. பல்லு வைக்கல.
ஜோடி காளை எந்த ஊருதுன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். என்ன பல்லுனா?
இது 2 பல்லு 4 பல்லு.
2 பல்லு. எந்த ஊருது?
பாகலூர்.
பாகலூரா? ஓகே. 2 பல்லு 4 பல்லு பாகலூர் ஏறுது. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடியா?
1.35.
1.35. 1,35,000 போல் சொல்லியிருக்காங்க. இது பேசி முன்ன பண்ண வாங்கலாம்.
40 போதும் கேளு. ஆ பாருங்கப்பா, வாங்க. இந்தாப்பா.
எவ்வளோப்பா இது?
47 சொன்னப்பா. கேளப்பா.
47,000 ரெண்டுமே.
அதான் 47 சொன்ன, 46 கொடு. குறை எதுவும் இல்லை, நான் பார்த்துக்கணும். வச்சிருந்தா வாங்க மாட்டோம்.
இப்போ சரியா வாங்கிக்கிறியாப்பா?
எவ்வளோ?
சரியா 40,000 சும்மா.
40,000 வாங்கலப்பா. தூக்கிட்டு தேன் கேளு, வாங்கல.
மேலே 500 ரூபா வேணாம் போப்பா. நானும்
சரக்கு பாருங்க, சந்தெல்லாம் மாடிக்குது, எல்லாம் மாடாகுதா? என்னங்க வருஷம் ஒரு நாள்.
அப்படி போ, அப்படி போ.
எல்லாம் ஜோடி அது?
ஜோடி.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அது 72 சொல்லுதுண்ணா.
75. அது?
அது 35 சொல்லுது.
35. எல்லாம் எத்தனை கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
இந்த வாரம் 4 கொண்டு வந்துச்சுண்ணா.
4. பரவாயில்லையா? எப்படி இருக்குது வியாபாரம்?
ஏ சுமாராக இருக்குது.
சுமாராக இருக்குது. எந்த ஊர் நம்மளது?
தருமபுரம் பேட்டரியில்.
ஓகே.
அது செல்லு கூடாதுப்பா.